என் முதற்கண் வணக்கம், அவையோருக்கு மறு வணக்கம். பொருளாகி இடமாகி சொல்லாகி கருத்தாகி குண்டலமலை மேகலை சிலம்பாகி குரலாகி தித்திக்கும் தேவரமாகி எத்திக்கும் ஒலிக்கும் ஒப்பற்ற மொழி எம்மொழி தமிழ் மொழி மட்டும்தான். அத்தகைய மொழியின் சிறப்புகளை மூன்று தலைப்புகளில் ஆளுமையில் நிறைந்த பேராசிரியர்கள் என் செவிகளில் தேனை ஊற்றுவதைப் போல ஊற்றி என் மனதில் ஆழமாக நிறுத்தினார்கள் இந்த தமிழின் பெருமைகளை. சொல்லில் உயர்ந்த சொல் தமிழ்ச்சொல் பாரதியார். தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று கூறியவர் பாரதிதாசன். உடல் மண்ணுக்கு, உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு என்று கூறியவர் தமிழரின் தந்தை ஆதித்தனார். நாளை என் தாய்மொழி சாகும் என்றால், நாளை என் தாய்மொழி சாகும் என்றால் நான் இன்றே இறந்து விடுவேன் என்று கூறியவர் கம்சுல் வசாதேவ், வசூல் கம்சாதேவ். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் கா. சச்சிதானந்தன். தமிழை நம்பியோர், தமிழை நம்பியோர் கைவிடப்பட மாட்டார் என்பதை நிரூபித்து காட்டியது இந்த தமிழ் வளர்ச்சித்துறை. இந்த தமிழ் வளர்ச்சித்துறை இதொரு 3 ஆண்டுகள் தமிழால் முடியும் என்ற நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சியில் 3 விதமான மாணவர்களை உருவாக்குகின்றது. ஒன்று மேடை பேச்சாளர், மற்றொன்று சிறந்த கவிஞன், மற்றொன்று சிறந்த ஆளுமைகளை வளர்க்கும் அளவில்தான் இந்த தமிழ் வளர்ச்சித்துறையால் முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வு தமிழால் முடியும் என்ற நிகழ்ச்சி. தமிழால் முடியும், தமிழால் முடியும், தமிழால் மட்டுமே முடியும் என்பதையும் நிரூபித்து காட்டியது இந்த தமிழ் வளர்ச்சித்துறை. இதைதான் என்னையும் ஒரு கவிஞனாக மாற்றிருக்கிறது என்றால் இந்த நிகழ்வுதான். உங்களிடத்தில் ஒரு கவிதையை கூறிக்கொள்கிறேன். கலைச்சொற்களில் பெண் கண்முன்னே தோன்றினால் என் நிஜமான கிழத்தி. அண்ணாந்துதான் பார்க்கணும் அவள் கரும்புல் உயரம் என் தேவதை. நான் துயர்படும் போது அவள் நுவல் எனக்கு மந்திரம். நான் துயர்படும் போது அவள் நுவல் எனக்கு மந்திரம். இருப்போருக்கும் இல்லாதவர்களுக்கும் ஒருபோதும் தடை போட்டதில்லை கற்பதற்கு. எப்படி? இருப்போதற்கும் இல்லாதவர்க்கும் ஒருபோதும் தடை போட்டதில்லை கற்பதற்கு. செம்மொழியாய் வந்தவள் மொழிகளுக்கெல்லாம் மூத்தவள்.
வண்ணம் கொண்ட பிடியல் அவள், அவருக்கு நிகர் அவளே. பெரும் மொழிகளில் என்றும் தனித்திருப்பாள். இதுவரைக்கும் அவள் இறந்ததாக சரித்திரமில்லை, இனி இறக்கப் போவதாகவும் சரித்திரமில்லை. அவள் பெயர் தமிழ். அவள் பெயர் தமிழ் என்று இந்த தமிழ் வளர்ச்சித்துறை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கின்ற மாணவர்களை இந்த ஸ்ரீமத் சிவஞான பால சுவாமிகள் தமிழ் கலை அறிவியல் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த கல்லூரி வளாகத்தில் நாம் அனைவரையும் ஒன்றிணைத்தது என்று சொன்னால் அது தமிழால் மட்டும்தான் முடியும்.
நான் பேர் சொல்ல ரெண்டு ஃபோட்டோ என்ன?
சிறந்த ஆளுமைகளையும் மூன்று தலைப்புகள் மிகவும் அழகாக எடுத்துரைத்தார்கள். அதில் மிகவும் என்னை ஈர்த்த தலைப்பு போட்டித் தேர்வுகளில் தமிழ். ஒரு போட்டித் தேர்வுகளில் எப்படி மாணவர்கள் எழுத வேண்டும், எப்படி மாணவர்கள் போட்டிற்காக படிக்க வேண்டும் என்பதை மிக அழகாக இன்றைய 2 நாட்களில் 2 நிகழ்வுகளில் மிக அழகாக எடுத்துரைத்தார்கள். இறுதியாக சொல்கின்றேன், தமிழ் ஒன்றே குலம், தமிழ் ஒன்றே உயிர். அத்தகைய தமிழை நல்ல வழியில் பயன்படுத்துவோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.